ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. துளசி மாடம் கதை கேட்கலாமா? நீ அந்நிய நாட்டுக்காரி, ஏதோ வேடிக்கைக்காக இதெல்லாம் செய்து கொள்கிறாய் என்று தான் ஜனங்கள் ஆச்சரியத்தோடு உன்னை பார்க்கிறார்கள். உண்மையில் எங்கள் ஊர் வழக்கப்படி கல்யாணமானவர்கள் தான் இப்படி மடிசார் வைத்து புடவை கட்டிக்கொள்ள வேண்டும் என்று ரவி விளக்கிய போது தான் கமலி தன் அந்தரங்கத்திலிருந்து அந்த ஆசையை அவனிடம் வெளியிட்டாள். தயவு செய்து இன்னொரு முறை அப்படி சொல்லாதீர்கள். உங்கள் சமயம், உங்கள் மதம், உங்கள் பழக்க வழக்கங்கள், உங்கள் கலாச்சாரம் எதையும் நான் வேடிக்கையாக அணுகவில்லை. மனப்பூர்வமாகவே அணுகுகிறேன். என்னுடைய அணுகுதலில் தவறு இருந்தால் உடனே என்னை திருத்துங்கள். மற்றவர்கள் கேலி செய்ய விட்டு விடாதீர்கள். உங்கள் காதலி என்ற நிலையிலிருந்து சாஸ்திர சம்மதத்தோடு உங்களை மணந்து கொண்டவள் என்ற பெருமையை எனக்கு அளியுங்கள். முறையாக ஒரு சிறு சடங்கு கூட விட்டு போகாமல் நம் திருமணம் 4 நாட்கள் பழைய வழக்கப்படி நடக்க வேண்டும். நீ இப்படி ஆசைப்படுவாய் என்பது எனக்கு தெரியும் கமலி. எனக்கு இதில் தயக்கமோ ஆட்சேபனையோ இல்லை. நீ வாய் திறந்து இப்படி என்னை கேட்கிறதுக்கு முன்னேயே இதை அப்பாவிடம் பிரஸ்தாபிக்கிறேன் நான். ஆனால் இந்தியர்களாகிய எங்களிடம் உள்ள ஒரு குறையை உன்னிடம் சொல்றதிலே தப்பில்லைன்னு நினைக்கிறேன். வைக்கோற் படைப்பின் மேல் படுத்துறங்கும் நாய் போல இந்த பூர்வீகமான கலாச்சாரத்தை நாங்களும் தொடர்ந்து அனுசரிக்காமல் இதற்கு ஆசைப்பட்டு தவித்து வருகிற பிறரும் அனுசரிக்க விடாமல் தடுக்கும் மனப்பான்மை இங்கு இருக்கிறது. 100 வருஷங்களுக்கு முன் ஃபெட்ரிக் மார்க்ஸ் முல்லர் ஆக்ஸ்போர்டிலிருந்து வேதங்களையும் உபனிஷதங்களையும் அச்சிட்டு பதிப்பிக்கத் தொடங்கிய போது தாங்கள் அழிய விட்டு கொண்டிருக்கிற ஒன்றை அக்கறையோடு பதிப்பிக்கிற அந்த அந்நியனை பாராட்டாமல் ஒரு நீசன் வேதங்களை பதிப்பிப்பதாவது என்று இங்கே ஆத்திரமாக எதிர்த்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இந்தியர்களில் சுவாமி விவேகானந்தரும் மகரிஷி வேதாந்திர தாகூரும் தான் மாக்ஸ் முல்லரை துணிந்து அவரது பணிக்காக மனமாற பாராட்டினார்கள் அன்றைக்கு. இருக்கலாம். ஆனால் இன்றைய நிலைமை மாறியிருக்கக்கூடும். முன்னை போல் அவ்வளவு மோசமாக இராதென்று நினைக்கிறேன். சிறிது காலம் பொறுத்து தன் தந்தையின் மனம் அதை ஏற்கிற பக்குவம் பார்த்து மீண்டும் இதை அவரிடம் தெரிவிப்பதாக ரவி அப்போது அவளுக்கு வாக்களித்தான். அவனது பதில் கமலிக்கு திருப்தி அளித்தது. வசந்தி பம்பாய்க்கு புறப்பட்டுச் சென்ற பின் கமலிக்கு மனம் விட்டு பழகுகிற சிநேகிதி என்று வேறு யாரும் சங்கரமங்கலத்தில் கிடைக்கவில்லை. காமாட்சி அம்மாளின் வெறுப்புக்கும் சம்மதமின்மைக்கும் எதிர்ப்புக்கும் இடையே அவளிடமிருந்தே அவளை மானசீக குருவாக கொண்டே பலவற்றை கற்றுக்கொண்டாள் கமலி.
நடுநடுவே அந்த வீட்டில் சில வேதனைக்குரிய சம்பவங்கள் நடந்தாலும் அது கமலி வரையில் தெரிந்து அவள் மனம் வருந்தாமல் ஷர்மாவும் ரவியும் பார்த்து கொண்டார்கள். இதற்கிடையில் காமாட்சி அம்மாளின் பிறந்தகம் இருந்த கிராமத்திலிருந்து அவளுக்கு பெரியம்மா முறை ஆக வேண்டிய ஒரு வயதான விதவை பாட்டி கோவில் திருவிழாவுக்காக சங்கரமங்கலம் வந்து சேர்ந்திருந்தாள். சிவன் கோவில் திருவிழாவுக்காக ஒரு வாரமோ 10 நாளோ தங்கிவிட்டு போவது பாட்டியின் உத்தேசமாக இருந்தது. பாட்டி பரம வைதீகம். துணிமணிகள், ஜபமாலை அடங்கிய கம்பளி மடிசஞ்சியோடு தன் கையாலேயே கிணற்றில் தண்ணீர் தூக்கிக் கொள்வதற்கு தேங்காய் கமண்டலமும் கயிறு கூட கையோடு கொண்டு வந்திருந்தாள் அந்த பாட்டி. ஓர் இளம் வயசு வெள்ளைக்காரியை அந்த வீட்டில் பார்த்ததும் பாட்டி ஒரு சிறு கலகத்தையே மூட்டிவிட முயன்றாள். இது என்னடி காமு, யாரோ வெள்ளைக்காரியை வீட்டிலே தங்க வச்சுட்டு இருக்கே, இதெல்லாம் நம்ம குலம் கோத்திரத்துக்கு அடுக்குமாடி? நான் எப்படி மனசு துணிஞ்சு இனிமே இங்கே தங்கிறது என்று பாட்டி காமாட்சி அம்மாளை கேட்டாள். என்ன பண்ணுறது பெரியம்மா, எனக்கும் சுத்தமாக இதெல்லாம் பிடிக்கல. நீங்களே இந்த பிராமணரை கேளுங்கோலேன், அப்பவாவது இவருக்கு உரைக்கிறதான்னு பார்க்கலாம் என்று காமாட்சி அம்மாளிடமிருந்து பாட்டிக்கு பதில் கிடைத்தது. காமாட்சி அம்மாள் புரிந்து கொண்டிருந்தபடி அந்த வீட்டில் ஷர்மா, ரவி, பார்வதி, குமார் எல்லோருமே கமலியின் கட்சி. காமாட்சி அம்மாள் மட்டும் இதிலே தனியாக கமலியை எதிர்த்து வந்தாள். என்றாலும் தன் எதிர்ப்பை அவளால் வெளிக்காட்ட முடியாமல் இருந்தது. இப்போது அந்த பெரியம்மாவின் வரவு அந்த எதிர்ப்பை வெளிக்காட்ட பயன்பட்டது. பாட்டிகளுக்கே உரிய நச்சரிப்பு குணத்தோடு ரவியிடம், குமாரிடம், பார்வதியிடம் என்று ஒவ்வொரு இடமாக இதை கிளப்பி பார்த்தாள் அந்த பாட்டி. அந்த வீட்டில் காமாட்சி அம்மாளை தவிர வேறு யாரும் கமலி விஷயமாக பாட்டியிடம் பிடி கொடுத்து பேசவே இல்லை. கடைசியாக ஷர்மாவிடமே கேட்டாள் பாட்டி. அதையும் வீட்டில் வைத்து கேட்காமல் சிவன் கோவில் ரிஷப வாகனம் புறப்பாட்டின் போது கோவில் மண்டபத்தில் நின்று கொண்டிருந்த சமயத்தில் ஷர்மாவிடம் இதை கேட்டாள் பாட்டி. எல்லா சாஸ்திரமும் தெரிஞ்சவாளே இப்படி பண்ணினா என்ன செய்யறது? இந்த கட்டையில் போகிற வயசில் எனக்கு இப்படியெல்லாம் தீட்டுப்படணுமோ? அவளாலே உங்களுக்கு ஒரு தீட்டும் வந்துடாது. இந்த ஆச்சார அனுஷ்டானங்களை பொறுத்தவரை அவர் நம்மையெல்லாம் விட பரிசுத்தம். கவலைப்படாமல் நீங்கள் பாட்டுக்கு இருங்கோ என்றார் ஷர்மா. அது எப்படி முடியும் நம்ம மனசறிஞ்சே என்று விடாமல் மேலும் ஏதோ தொண தொணத்தாள் பாட்டி. சௌகரியப்படாட்டா வேற எங்கே தங்கிக்கணுமோ தாராளமாக அங்கே போய் தங்கிக்கலாம் நீங்கள் என்று தன் வாயால் முந்திக்கொண்டு சொல்லிவிடாமல் பாட்டியே அவள் வாயால் அதை சொல்லட்டும் என்று பொறுமையாக காத்திருந்தார் ஷர்மா. நான் சங்கர் சுப்பன் ஆற்றுல போய் தங்கிக்கலாம்னு பார்க்கிறேன். நீங்களே இப்படி சொல்கிறப்போ நான் உங்களை போக விட மாட்டேன், நான் தடுக்க முடியும்? அப்புறம் உங்கள் இஷ்டம் என்று அந்த உரையாடலை முடிக்க வேண்டிய இடத்தில் கச்சிதமாக முடித்தார் ஷர்மா. பாட்டி புறப்பட்டு போய்விட்டாள். ஆனால் காமாட்சி அம்மாளுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்துவிட்டது.
20 வருஷமா பிரம்மோத்சவத்துக்கு வந்து இந்த ஆத்துல தங்கிட்டு இருந்த பெரியம்மாவை ஒரு நிமிஷத்துல எடுத்தெறிஞ்சு பேசி துரத்தி விட்டுட்டேலே. எங்க ஆத்த மனுஷால்னா உங்களுக்கு அத்தனை இலக்காரமோ? புதுசு புதுசா யார் யாரோ இங்கே வந்து மினுக்கிறாங்கிறதுக்காக பழைய பந்துக்களை துரத்தணுமா இப்படி? நான் ஒன்றும் யாரையும் துரத்தலை. அவளா வந்து என் ஆச்சாரத்துக்கு இனிமே இங்கே ஒத்துக்காது, நான் சங்கரன் சுப்பண்ணாத்துக்கு போகலாம்னு பார்க்கிறேன்னா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? இல்லை, நீங்கள் கண்டிப்பாய் போகக்கூடாது, இங்கே தான் தங்கணும்னு அவ காலில் விழுந்து என்னை கெஞ்ச சொல்கிறியா? அவளே நான் போகணும்னா சரி உங்கள் இஷ்டம்னேன். ஊரெல்லாம் போய் என் தலையை உருட்ட போகிறா. ஏற்கனவே ஊரில் உங்கள் தலை உருண்டுட்டு இருக்கு, போராதுன்னு இதே வேற பண்ணியிருக்கேள். ஷர்மா இதற்கு பதில் பேசவில்லை. பெண்களுடன் பேசும்போது ஓர் எல்லையில் ஆண்கள் மௌனத்தை கடைபிடிப்பது அந்த பூசலை ஓர் கலகமாக நீடிக்க விடாமல் தடுக்க உதவும் என்பது ஷர்மாவின் நம்பிக்கை. ஆனால் கமலியின் பொருட்டு அவளை மையமாக வைத்து இப்படி ஒரு குடும்ப கலகம் நடந்தது என்பதை அவளை அறிய விடாமல் பார்த்து கொண்டார் ஷர்மா. நீ பண்ற கூத்தாலே தான் இப்படியெல்லாம் நடக்கிறது. இப்படி எங்க பெரியம்மா வயித்தெரிச்சலை நீ ஏண்டா கொட்டிக்கணும் என்று ரவியை சண்டைக்கு இழுத்து பார்த்தாள் காமாட்சி அம்மாள். நான் யார் வயித்தெரிச்சலையும் கொட்டிக்கலாமா? உங்க பெரியம்மா அவளா புறப்பட்டு போனா, அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? கமலி உன்னை தெய்வமா மதிச்சு பேசுறா, நீ தான் அனாவசியமா இப்போ அவ வயித்தெரிச்சலை கொட்டிக்கிற என்றான் ரவி. ஆமாண்டா, இவ ஒருத்தி வந்து என்னை தெய்வமா மதிக்கலேன்னு தான் நான் ராப்பகலா தவிச்சுண்டு இருந்தேன். போடா போக்கத்தவனே. எங்கேம்மா போக சொல்ற? மறுபடியும் பாரிஸ்க்கு உடனே புறப்பட்டு போகட்டுமா? காமாட்சி அம்மாள் ஏதோ காரியம் இருப்பது போல் பேசாமல் உள்ளே போய்விட்டாள். கமலியின் படிப்பு மட்டும் தடங்கல் இல்லாமல் ஷர்மாவிடம் தொடர்ந்தது. அன்று ஆனந்தவர்த்தனரின் தொனியுலோகம் பற்றியும் தொனிக்கும் வக்ரோக்திக்கும் உள்ள வித்தியாசங்கள் பற்றியும் கமலி ஷர்மாவிடம் கேட்டு குறிப்பு எழுதி கொண்டிருந்தாள். அவள் நுணுக்கமாக ஒவ்வொன்றாய் கேட்பது பற்றி மகிழ்ந்தார் ஷர்மா. சொல்லிக் கொடுக்க ஆளில்லாமே இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து போக ஆரம்பிச்சாச்சு. நல்ல வேலையா நீ வந்து கேட்குறதாலே நானும் இதெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிறேன். அறிவு களஞ்சியமாகவும் கலாச்சார சுரங்கமாகவும் இருக்கிற சமஸ்கிருத மொழிக்கு இப்படி ஒரு நிலை இந்த தேசத்திலே ஏற்படும்னு மகான்கள் கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டாமா. பல ஐரோப்பிய மொழிகளின் தாயான லத்தீனுக்கு ஐரோப்பாவில் இன்று என்ன கதி ஏற்பட்டிருக்கிறதோ அது தான் இந்தியாவில் இன்று உங்கள் சமஸ்கிருதத்துக்கும் ஏற்பட்டிருக்கிறது. புராதனமான லத்தீன் மொழி சர்ச்சுகள், மதஸ்தாபனங்கள், வைதிக சடங்குகளுக்கான மொழியாக மட்டும் இன்று எஞ்சி நிற்பது போலத்தான் சமஸ்கிருதமும் உங்கள் நாட்டில் எஞ்சி நிற்கிறது. ஆனால் இந்தோ ஐரோப்பிய மொழிகளில் மிக மிக பழமையான சமஸ்கிருதம் கிரீக், லத்தீன் மூன்றிலும் சமஸ்கிருதமே மூத்தது என்று பல உலகறிந்த மொழியியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள்.
லத்தீன் மொழியையும் சமஸ்கிருத மொழியையும் அவள் ஒப்பிட்டு விளக்கிய விதம் சர்மாவுக்கு பிடித்திருந்தது. 8, 9, 10 எனும் மூன்று எண்களுக்கான பதங்களும் முதல் 10 எண்களுக்குமான மாற்று பதங்களும் லத்தீன், கிரீக், சமஸ்கிருதமும் மூன்றிலும் ஒரே விதமாக இருப்பதையும் சர்மாவுக்கு எழுதி காட்டி விளக்கினாள் அவள். அஷ்ட, நவ, தச என்ற மூன்று பதங்களையும் போலவே ஒலிக்கக்கூடிய பதங்கள் 8, 9, 10 எண்களுக்கு அந்த மூன்று மொழிகளிலும் ஒரே விதமாக அமைந்திருப்பதைக் கண்டு சர்மா விவரிக்க முடியாத மகிழ்ச்சியை அடைந்தார். ஒன் என்ற ஆங்கில பதத்தையும் ஒன்று என்ற தமிழ் பதத்தையும் கூட ஒப்பிட்டு விளக்கினாள் அவள். அங்கே தங்கியிருந்த அந்த ஓராண்டுக்கு பயன்படட்டும் என்று ரவி சென்னையிலுள்ள பிரிட்டிஷ் கவுன்சிலில் லைப்ரரியிலும் அமெரிக்கன் சென்டர் லைப்ரரியிலும் போஸ்டல் மெம்பர்ஷிப் எடுத்திருந்தான். புத்தகங்களை தபாலில் பெற்றுக்கொள்ள வசதியாயிருந்தது. ஓரிரு மாதங்களுக்கு இடையே ரவியும் கமலியும் அவ்வப்போது மேற்கொண்ட சில பிரயாணங்கள் 5 நாட்கள் 10 நாட்கள் என்று ஆயின. அப்படி 5 நாட்கள் 10 நாட்கள் ரவியும் கமலியும் ஊரில் இல்லாமல் போகும்போது வீடே வெறிச்சோடி போனாற்போல் ஆகிவிடும் சர்மாவுக்கு. கமலியும் ரவியும் ஊரில் இருந்த நாட்களில் ஒன்றில் இறைமுடிமணி தம்முடைய பகுத்தறிவு படிப்பகத்தில் கமலி தமிழில் பேசும் கூட்டம் ஒன்றிற்கு ஏற்பாடு செய்திருந்தார். கூட்டத்திற்கு நல்ல விளம்பரம் செய்யப்பட்டிருந்தாலும் ஒரு பிரெஞ்சுக்காரி தமிழ் பேசப் போகிறாள் என்பதாலும் நிறைய பேர் திரளாக வந்திருந்தார்கள். இறைமுடிமணி கமலியை அறிமுகம் செய்து வைத்தும் பேசும்போதும் ஒளிவு மறைவின்றி அவள் விரைவில் விஸ்வேஸ்வர சர்மாவின் மருமகள் ஆகப் போகிறாள் என்னும் பொருள் தொனிக்க பேசியிருந்தார். அந்த கலப்பு திருமணத்திற்கு அட்வான்ஸாக படிப்பகத்தின் சார்பில் வாழ்த்து கூறுவதாகவும் சொல்லியிருந்தார். திராவிட மொழி குடும்பம் என்ற தலைப்பில் தமிழ் மொழியை பற்றிய அறிவுபூர்வமான மொழியில் கணிப்பை விவரித்தாள் கமலி. அவள் 15 நிமிஷங்களுக்கும் மேலாக தமிழிலே பேசியது கூட்டத்துக்கு பெரிதும் வியப்பை அளித்தது. கூட்டத்தில் கமலிக்கு மாலையணிவிக்க விரும்பிய இறைமுடிமணி அங்கு வந்திருந்த பெண்கள் பகுதியிலிருந்து ஒருவரை தேடி அவர்கள் எழுந்திருந்து வர தயங்கி கூசியதால் ஒரு வினாடி யோசித்துவிட்டு, வெண்ணெய் பக்கத்திலே இருக்கிறப்ப நெய்க்கு ஏன் தவிக்கணும்? இந்தாங்க, நீங்களே அவளுக்கு இந்த மாலையை போடுங்க தம்பி என்று ரவியிடமே மாலையை நீட்டினார். அவனும் சிரித்து கொண்டே மாலையை அவர் கையிலிருந்து வாங்கி கமலிக்கு சூட்டினான். இந்த நிகழ்ச்சி அக்ரஹாரம் முழுவதும் பரவிய போது சீமாவையாரின் பழைய துஷ்பிரச்சாரம் சூடு பிடிக்க இதுவும் உதவியது. அவரும் தயாராக காத்திருந்தார் போல் இதையும் பயன்படுத்தி கொண்டார். இறைமுடிமணி, விஸ்வேஸ்வர சர்மா இருவர் மேலும் சீமாவையாருக்கு இருந்த கோபத்தை ஒரே சமயத்தில் காட்டுவதற்கு இது பயன்பட்டது. சங்கரமங்கலத்தில் மட்டுமின்றி அக்கம் பக்கத்து கிராமங்களிலும் பரவுகிறாற்போல் வதந்திகளை கிளப்பிவிட்டார் சீமாவையார். ஏண்டா, நான் கேள்விப்பட்டது நிஜந்தானா? அந்த தேசிகாமணி நாடார் நடத்தின் கூட்டத்திலே அத்தனை பேருக்கு முன்பே கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமில்லாமே அவளோட நீ மாலை மாத்தினியாமே? ரவிக்கு இதை கேட்டு சிரிப்பு வந்தது. சிரித்தால் அம்மாவின் கோபம் அதிகமாகி விடப்போகிறதே என்று அடக்கி கொண்டு, வேறே யாரும் பொம்நாட்டிகள் முன்வர தயங்கினதாலே அவர் என்னை கூப்பிட்டு கமலிக்கு மாலை போட சொன்னார், போட்டேன்.
தடிமாடா வளர்ந்திருக்கிற. அத்தனை பெரிய வயசு வந்த பொண்ணுக்கு 4 பேர் முன்னாடி மாலை போடுன்னு ஒருத்தன் சொன்னா நீ போடலாமோ? போட்டால் என்ன தப்புமா? போடா, உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. விதண்டாவாதம் பேசியே பழக்கமாக போச்சுடா நோக்கு. அதுதான் சமயம் என்று ரவி அம்மாவிடமிருந்து நழுவினான். இது நடந்து 2-3 நாட்கள் கழித்து பகல் 12 மணிக்கு தபாலில் அந்த வீட்டுக்கு 2 ரெஜிஸ்டர் கடிதங்கள் வந்தன. அவற்றில் ஒன்று ஷர்மாவின் பெயருக்கும் மற்றொன்று கமலியின் பெயருக்கும் இருந்தன. ஷர்மாவும் கமலியும் கையெழுத்து போட்டு தங்கள் தங்கள் பெயருக்கு வந்திருந்த பதிவு தபால்களை வாங்கினார்கள். ஷர்மாவுக்கு தன் பெயரில் பதிவு தபால் வந்தது ஆச்சரியமில்லை. கமலிக்கு யார் ரெஜிஸ்டர் கடிதம் அனுப்பியிருக்கக்கூடும் என்பது தான் மிகப்பெரிய புதிராக இருந்தது.